நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் கோடை சீசன் துவங்கி நடைபெறும். இந்த இதமான காலநிலையை அனுபவிக்க வெளிநாடுகள், வெளி மாநிலங்களிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் உதகைக்கு வருகை தருவார்கள். மேலும் யுனெஸ்கோ அந்தஸ்து பெற்ற மலை ரயிலில் பயணிக்க சுற்றுலா பயணிகள் அதிகம் ஆர்வம் காட்டி வருவது வழக்கம். இந்த ஆண்டு சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக குன்னூர் உதகை இடையே தினசரி தலா நான்கு முறையும், உதகை மேட்டுப்பாளையம் இடையே தலா ஒரு முறையும் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி மேட்டுப்பாளையத்திலிருந்து வரும் இருபத்தெட்டாம் தேதி தொடங்கி ஜூலை ஆறாம் தேதி வரை வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை ஒன்பது பத்து மணிக்கு புறப்படும் சிறப்பு மலை ரயில் உதகைக்கு பிற்பகல் ரெண்டு இருபத்தைந்து மணிக்கு வந்து சேரும். இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜூலை ஏழாம் தேதி வரை சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் உதகையிலிருந்து காலை பதினொன்று இருபத்தைந்து மணிக்கு மலை ரயில் புறப்பட்டு மாலை நான்கு இருபது மணிக்கு மேட்டுப்பாளையம் சென்றடைகிறது. இந்த மலை ரயிலில் மேட்டுப்பாளையம் முதல் குன்னூர் வரை முதல் வகுப்பு நாற்பது இருக்கைகளும் இரண்டாம் வகுப்பில் நூற்றி நாற்பது இருக்கைகளும் உள்ளன. இந்நிலையில் குன்னூரிலிருந்து உதகை வரை கூடுதலாக ஒரு பெட்டி இணைத்து இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது.
அப்படி.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.